அண்மை செய்தி, நான்காண்டு ஸ்டாலின் மாடல் ஆட்சி சவக்குழிக்கு சென்ற சட்டம் ஒழுங்கே சாட்சி என EPS தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் சராசரி நாள் எப்படி இருக்கிறது என்பதற்கு இன்றைய ஒரு நாளின் செய்திகளை சாட்சி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர் கொலை கொள்ளைகள் பட்டியலிடப்பட்டு தமிழக அரசுக்கு EPS கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் ஆட்சி சவக்குழிக்கு சென்ற சட்டம் ஒழுங்கு ஆட்சி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இப்படி கொலைகளுக்கும் கலவரங்களுக்கும் சமூக அவலங்களுக்கும் இடையில்தான் நாம் வாழ்கிறோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாளையுடன் ஸ்டாலின் ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடையக்கூட கூடிய சூழலில் நான்காண்டு ஸ்டாலின் மாடல் ஆட்சி சவக்குழிக்கு சென்ற சட்டம் ஒழுங்கே சாட்சி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் சராசரி நாள் எப்படி இருக்கிறது என்பதற்கு இன்றைய ஒரு நாளின் செய்திகளே சாட்சி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர் கொலை கொள்ளைகள் பட்டியலிடப்பட்டு தமிழக அரசுக்கு EPS கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மைய செய்தியை பார்த்தோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செய்தி குறித்து முழு விவரம்.
வ- வணக்கம். தொடர் கொலைகள் மற்றும் ஜாதிய மோதல்கள் நான்காண்டு காலத்தில் ஸ்டாலின் மாடல் ஆட்சிக்கு சவக்குழிக்கு சென்ற சட்ட ஒழுங்கே சாட்சி என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் வந்த செய்திகள் என்று தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பாஜக பெண் நிர்வாகி சரண்யா மர்ம நபர்களால் தலை துண்டிக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களை குறிப்பிட்டு தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக அவர் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஒவ்வொரு நாளும் இப்படி கொலைகளுக்கும் கலவரங்களுக்கும் சமூக அவலங்களுக்கும் இடையில் தான் நாம் வாழ்கிறோம். ஆனால் இது எதை பற்றியும் துளியும் அக்கறை இல்லாதவராய் நாலாண்டு கழிந்து விட்டது என நாளை வீடியோ ஷூட் எடுத்துக்கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் வருவார் பாருங்களேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்ல போகும் உங்களின் தீர்ப்பு மூலம் மீண்டும் ஏடிஎம்கே ஆட்சி அமையும், தமிழ்நாடு மக்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பான அமைதி பூங்காவாக மீண்டும் திகழும் என்ற வாக்குறுதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.